கேமத்து, ஆருசு, கைலாஷு மூணு பேரும் சாப்பிடல. மூணு பேருக்கு இப்போ அடி கொடுக்கணும் நல்லா. ஆருஷு உட்காரல, கேமத்து உட்காரல. கம்பு எடுங்க.
உங்க வீட்டுல கம்பு இல்ல, எங்க வீட்டுல தான் கம்பு இருக்கு.
உங்கள் வீட்டில் கம்பு இருக்கா?
கம்பு இருக்கு.
எங்கள் வீட்லேயும் கம்பு இருக்கு.
உங்க வீட்டுல கம்பு இல்ல, எங்க வீட்டுல கம்பு இருக்கு.
காருக்கு வேற பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் போடணும்.
இந்த வாங்க, பெட்ரோல் இருக்குல்ல,
பெட்ரோல் இருக்கா?
இதோ அந்த காக்கு மாட்டிக்கல.
கார் கார் பெட்ரோல் இல்லாமல் நிற்க போகுது நடு ரோட்டில்.
வாங்க, அங்கதான் போறல, நாங்க அங்கதான் போறேன்.
ஆருஸ் கார், ஆருஸ் காரு பெட்ரோல் அமுக்குனா போகுதா? அமுக்குனா போகுதா?
போது தண்ணில போயிடுச்சு.
தண்ணியில் போயிடுச்சா?
ஏ
ம் ஆர்எஸ் காருக்கு இப்போ
அங்க போய் தண்ணில மெத்தல் போக முடியாது.
போக முடியாதா?
போக முடியாது,
போக முடியாதா?
போக முடியாது.
அதெல்லாம் காமத்து மாமனை பற்றி விட்டா போவான், போய் வாங்கிட்டு வருவான். காமத்து மாமனை பற்றி விட போகிறேன் இப்போ, அடி கொடுக்க போகிறேன் இப்போ காமத்துக்கு.
உங்க வீட்டுல எல்லாம் கம்பு இருக்காதே, எங்க வீட்டுல தான் கம்பு இருக்க.
சரி, அந்த கம்பை வச்சு கேமத்தை அடிப்போம் இப்போ.
கையில வச்சுக்காதே.
கேமத்தை தான் அடிக்கும்.
பாவம் பாவம், ரெண்டு பேரும் பாவம்.
ஆ பாவமா? அடடா. சரி, கைலாசம் அடிப்போம் அப்ப.
கைலாச பாவம், கைலாச பாவம்,
கைலா கைலாசம் அடிக்கூடாதா?
ஆருசு
அரிசி பாவம்.
ஆருசு பாவமா?
அடடா. கேமத்து சோறு சாப்பிட மாட்டேங்க, கேமத்து தான் அடி கொடுக்கணும்.
எனக்கு அடுப்பு எனக்கு பாவம், அவனுக்கு பாவம்,
அவனும் பாவம். அப்ப சோறு சாப்பிட வேண்டாம்,
கைலாசுக்கு பாவம்.
அப்ப சோறு சாப்பிட வேண்டாம்.
அப்ப தோசை சாப்பிட வேணாம்.
ஆருஸ்
அது.
யார் ஆருசுன்னு சொல்லிட்டு.